இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம்முடைய வாழ்வுக்கு தேவையானதை தந்தருளி நம்முடைய வாழ்வை நீதியினால் பெருகச் செய்வாராக. கண்கள் மூடி ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எனக்கு ஆகாரத்தையும் விதையும் கொடுத்து என் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி 2 கொரிந்தியரின் புத்தகம் 9வது அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். அன்பானவர்களே, தேவன் நீங்கள் விதைக்க ஆசைப்பட்டால் இந்த நாளில் உங்களுக்கு விதை நிச்சயமாய் கொடுப்பார். வசனம் இப்படியாக ஆரம்பிக்கிறது, விதைக்கிறவனுக்கு விதையை கொடுப்பார். ஒரு நேரம் ஆண்டவர் இப்படி செய்தாரு. ஒரு நாள் ஆண்டவர் இப்படி ஒரு உவமையை சொன்னார். ஒரு எஜமான் தான் தூரதேசத்துக்கு போவதற்கு முன்பாடி தன்னிடத்தில் இருந்த 3 சேவகர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு ஒருவனுக்கு 5ம் ஒருவனுக்கு 2ம் ஒருவனுக்கு 1மான தாலந்து விதைகளை கொடுத்தார். 5 விதையை எடுத்தவன் அதை விதைத்து அறுவடையை பெற்றுக்கொண்டான். 2 விதையை எடுத்தவனும் அதே செய்தான். ஒன்றை எடுத்தவன் விதையை விதைக்க இல்லை, விதையை தோண்டி புதைச்சான் பாருங்க, தண்ணி ஊத்த இல்லை, உரம் போட இல்லை, அறுவடையை அவன் பெறவில்லை. அவனும் விதைத்தான், இவர்களும் விதைத்தார்கள். இவர்கள் விதைத்ததை பாதுகாத்து கண்காணித்து பராமரித்து அறுவடையை பெற்றுக் கொண்டார்கள். விலை செய்கிறவரும் அவர்தான், விதையை கொடுக்கிறவர் தான் விலையை செய்கிறவர். விதை பெருகும் பொழுது அவர் சந்தோஷப்படுகிறார் என்றால் விதை அவருடையது. அந்த விதையில பெருக்கம் வரும் பொழுது அவருடைய உள்ளம் மகிழ்கிறது. அதான் சொல்றது, கடைசியாக அந்த உவமை இப்படியாக முடிக்கிறது. அந்த ஒன்றை கொண்டிருந்தான் தானே அவன் பாவம். ஆண்டவர் சொன்னார், அவனிடத்தில் உள்ளதையும் பிடுங்கு.
உள்ளவனுக்கு சம்பூர்ணமடையும்படி கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு அவனிடத்தில் உள்ளதும் பிடுங்கப்படும் என்று வசனம் சொல்கிறது. இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்றார், விதைக்கிறவனுக்கு நான் விதையை கொடுக்கிற தேவன். நீங்கள் விதைக்க ஆயத்தமாய் இருந்தால் நிச்சயமாய் தேவன் விதையை உங்களிடத்தில் கொடுப்பது நிச்சயத்திலும் நிச்சயம். ஏதோ ஒன்றை செய்யாமல் நாம் சாக்குப்போக்கு சொல்லிக் கொண்டிருப்போமாக இருந்தால் நிச்சயமாக சொல்லுகிறேன், நம்முடைய வாழ்வில் மாற்றம் உண்டாவதில்லை. நமக்காய் தேவன் செய்து முடித்த எல்லா கிரியைகளும், ஹல்லேலூயா, இந்த காலை வேளையில தேவன் உங்களுக்கு விதையை கொடுப்பாராக, ஆகாரத்தை கொடுப்பாராக, உங்கள் ஆன்மாவுக்கு தேவையான நீதியின் விதைகளை கொடுப்பாராக. மூன்று காரியத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க ஆயத்தம் இருக்கிறார். முதலாவது விதை, ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவன் உங்களுக்கு கொடுக்கட்டும். ரெண்டாவது உங்கள் சரீரத்துக்கு தேவையான ஆகாரம். மூன்றாவது நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவாருடைய ஆத்மா பெருக்கத்துக்கு தேவையான வசனங்கள். இந்த மூன்றையும் இந்த நாள் தேவனத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்றார், நான் விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கிறேன், புசிக்கிறதற்கு ஆகாரத்தை கொடுக்கிறேன், உன் நீதியின் விளைச்சலை பெருக பண்ணுவதற்கு, உன் ஆத்துமம் மகிழ்ந்திருப்பதற்கு, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பதற்கு ஆத்துமத்துக்கு தேவையான வார்த்தைகளை தேவன் அளவில்லாமல் ஏராளம் தாராளமாக இந்த நாள் உங்களுக்கு கொடுப்பாரா. அப்ப கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் முதலாவது விதை, நீங்க விதைக்குவதற்காக விதையை தருகிறார், புசிப்பதற்கான ஆகாரத்தை தருகிறார், உங்கள் ஆத்ம செழிப்புக்கான தேவ வார்த்தைகளை தருகிறார். இந்த மூன்றை இந்த நாளில் தேவனுடைய சமூகத்தில் பெற்றுக்கொள்ளுங்க. உங்கள் ஆத்மா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து செழித்து சுகமாய் இருங்க. ஹல்லேலூயா. கண்களை முடிச்சலாம். ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எனக்கு கொடுக்க போற விதைக்காக நன்றி, என்னுடைய ஆகாரத்துக்காக நன்றி, எல்லாவற்றுக்கும் மேலாக என் ஆத்துமம் வாழும்படியாய் நீர் தரப்போகிற ஜீவ வார்த்தைகளுக்காக நன்றி. ஒவ்வொன்றை நான் பெற்று ஆண்டவரே ஆவி ஆத்தும சரீர பலனுடையாய் வாழ்வதற்கு உம்முடைய அனுக்கிரகம் இந்த நாளில் வருகிறபடி நான் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.